رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا تقوم الساعة حتى يقال في الأرض الله الله، وكما قال عليه الصلاة والسلام. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஜும்மாவுடைய தினத்தில் அவனுடைய கட்டளை நிறைவேற்றுவதற்காக அவனுடைய பிரியமான இடங்களில் ஒன்றான மஸ்ஜிதில் அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்த்ததை போல் ஆஹிராவிலே ஜன்னத்து ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சுவனவதிலே அல்லாஹ் நம் எல்லோரையும் ஒன்று சேர்த்து அருள் புரிவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய இந்த உலகம் மிக விரைவாக எதை நோக்கி போக வேண்டுமோ அதை நோக்கி மிக வேகமாக போய்கொண்டிருக்கின்றது. அதுதான் ஆஹிராவுடைய வாழ்க்கையை நோக்கி. ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை மரணத்தை நோக்கி போகிறது என்று சொன்னாலும் அது அந்த மனிதனுக்கு கியாமத் வந்துவிட்டது. யார் ஒரு மனிதன் இறந்து விட்டான் என்று சொன்னால் அவனுக்கு கியாமத் வந்து விட்டது. ஆனால் இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கான கியாமத், அதை பற்றி குர்ஆன் பல இடங்களில் பல்வேறு வார்த்தைகளால் அந்த மறுமை காட்சியினை அல்லாஹ் தெளிவுபடுத்தி சொல்லிக் கொண்டிருக்கின்றானே, அந்த உலக முடிவை நோக்கி வேகமாக போய்கொண்டிருக்கின்றது. எப்படி ஒவ்வொரு பொருளுக்கும் ஆரம்பம் இருக்கிறதோ அதே போன்று அதற்கு ஒரு முடிவையும் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். மனிதனுக்கு பிறப்பு ஒன்று இருக்கிறது, அவனுக்கு மரணத்தின் மூலம் உலக வாழ்க்கை முடிவடைகிறது. ஒவ்வொரு பொருளும் உற்பத்தி செய்யப்படுகிறது, அது ஒரு நாள் அது அழிக்கப்பட்டு மக்கி போய்விடுகிறது. அதே போன்று இந்த உலகம் படைக்கப்பட்ட தினத்திலிருந்து அதனுடைய மௌத்தாகிய கியாமத்தை நோக்கி வேகமாக போய் கொண்டிருக்கின்றது. அதனுடைய அடையாளங்கள் வெளிப்பட்டு விட்டது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கான அடையாளங்களை, ஏராளமான சிறிய அடையாளங்களை சொன்னார்கள். அப்படிப்பட்ட அடையாளங்கள் எல்லாம் நம்மை அறியாமலேயே நம்மிடம் வந்து கொண்டிருக்கின்றன. அல்லாஹ் அந்த நிலைமைகளிலும் நம்மை ஈமானோடு வாழ தௌஃபீக் செய்வானாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அதில் ஒன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு சொன்ன கியாம நெருக்கத்தில் ஏற்படக்கூடிய அடையாளங்களில் ஒன்றுதான் அறியாமை பரவிவிடும், மார்க்க இல்ம் உயர்த்தப்பட்டுவிடும். யுர்ஃபஉல் இல்ம், மார்க்க கல்வி, குர்ஆன் ஹதீஸினுடைய வஹீனுடைய இல்ம் உயர்த்தப்பட்டுவிடும். ஒரு இடத்தில் இதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் சொன்னார்கள். இன்னல்லாஹ யக்பிதுல் இல்ம பிகப்தில் உலமா. அல்லாஹ் தஆலா இந்த கல்வி ஞானத்தை, வஹீனுடைய இந்த கல்வியை அல்லாஹ் கியாம சமீபத்தில் உயர்த்துவான் என்று சொன்னால், லா யன்தஸிஉஹு இன்திஸான், அதை மனிதனுடைய உள்ளங்களிலிருந்து எடுக்க மாட்டான். யாருடைய உள்ளத்தில் இல்மு இருக்கிறதோ அந்த இல்மை சுமந்தவர்களுடைய உள்ளத்திலிருந்து இல்மை அல்லாஹ் எடுக்க மாட்டான். மாறாக பிகப்தில் உலமா, இல்மை சுமந்த ஆலிம்களை அல்லாஹ் உயர்த்தி விடுவான். இல்மை சுமந்தவர்கள் உலமாக்கள் நம்மை விட்டு விடைபெற்று சென்று கொண்டே இருப்பார்கள். அந்த நேரத்தில் மக்கள் தங்களுடைய தலைவர்களாக ருஊசன் ஜுஹாலா, இல்மு இல்லாத மடையர்களை தங்கள் தலைவர்களாக ஆக்கிக் கொள்வார்கள். ஃபஅஃப்தௌ ஃபதல்லு வஅதல்லு, அவர்கள் மார்க்க விளக்கங்களை சொந்தமாக ஃபத்வாக்களை கொடுத்து தாங்களும் வழிகெட்டு வரக்கூடிய மக்களையும் வழிகெடுப்பார்கள். ஆக மார்க்க ஞானம் உயர்த்தப்பட்டுவிடும், அறியாமை பரவிவிடும். அறியாமை வந்தால் என்னவாகும்? அதனையும் சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நேரத்தில் மக்கள் மதுவை ஹலாலாக்கி விடுவார்கள், போதைகளை ஹலால் போன்றது பரவலாக ஆகிவிடும். யுஷ்ரபுல் ஹம்ர் வயக்சுரு ஸினா, சொன்னார்கள், விபச்சாரம் பரவலாகிவிடும். நாம் அதெல்லாம் இன்று நிதர்சனமாக எங்கெங்கோ கேள்விப்பட்ட விஷயங்களாக இருந்தவையெல்லாம் நமது சமுதாயத்தில், நமது ஊரில், நமது முஹல்லாக்களில் இவரெல்லாம் இதில் அகப்பட்டிருப்பாரா என்று சிந்திக்கும் அளவிற்கு பல்வேறு விஷயங்கள் நம்மை சூழ்ந்து விட்டது என்று சொன்னால் நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு சமூகம் என்பது, ஒரு சமுதாயம் என்பது தனிப்பட்ட நபரிலிருந்தான் உருவாகிறது. ஒவ்வொரு தனி நபரும் தன்னை சீர்திருத்திக் கொள்வதன் மூலமாகத்தான் ஒரு சமுதாயத்தின் சீர்திருத்தம் இருக்கிறது.
ஒரு பயான்ல உட்காரும் போது, பயானை கேட்கும் போது ஒவ்வொருத்தரும் உள்ளமும் இது எனக்கு சொல்லப்படுகிறது. ஒரு ஹதீஸை கேட்கின்ற சமயத்தில் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது எனக்காக சொல்லியிருக்கிறார்கள், இந்த விஷயம் எனக்காக சொல்லப்படுகிறது என்று சொல்லக்கூடிய நானும் கேட்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொருவரும் அப்படி நாம் கேட்போமேயானால் அது இஸ்லாஹ் என்று சொல்லப்படக்கூடிய சீர்திருத்த நிலையை உண்டாக்கும் சமுதாயத்தில். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மாற்றமாக இருக்கிறோம். நான் பேசுவது சமுதாயத்தை சீர்திருத்துவதற்காக என்றோ கேட்பவர்கள் இது அவருக்கு தோதான Bayan, இது இவருக்கு தேவையான Bayan, சரியான நேரத்தில் சரியான விஷயத்தை சொன்னீர்கள் என்பதாக பாராட்டிவிட்டு செல்வோமேயானால், நல்ல Bayan என்பதாக சொல்லிவிட்டு சென்று விடுவோமேயானால் யாருடைய உள்ளத்திலும் அது போய் இறங்காது. அது மீடியாவில் வேண்டுமானால் பதிவாகி விடலாம். ஆனால் ஒவ்வொரு முஸ்லிமும் இது எனக்கு சொல்லப்படக்கூடிய விஷயம் என்பதாக புரிந்து கொண்டு யார் அதை உள்வாங்கி என்னிடத்தில் நான் இன்று என்ன செய்ய போகிறேன், இதனுடைய பங்களிப்பு என்னிடம் என்ன இருக்க போகிறது என்பதாக ஒரு முஸ்லிம் தனக்கு உறுதி எடுக்காத வரை ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுடைய உள்ளத்தின் ஆழத்தில் கொண்டு போய் சேர்த்தார்கள். சொன்னார்கள், மன் அஸ்லஹ பைனஹு வ பைனல்லாஹ், யார் தனக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் உண்டான தொடர்பை சீராக்கிக் கொள்வாரோ, அஸ்லஹ அல்லாஹு பைனஹு வ பைன ஹல்கிஹி, அவருக்கும் அடியார்களோடும் சம்பந்தப்பட்ட தொடர்பை அல்லாஹ் சீராக்குவான். மெயின் கனெக்ஷன் அல்லாஹ்வோட சரியா இருக்கிறது. நான் அல்லாஹ்க்கு செய்யற கடமையில நான் சரியாக இருக்கிறேனா? ஈமான்ல இருந்து அமால்கள்ல இருந்து என்னுடைய ரகசிய வாழ்க்கையிலையும் பகிரங்கமான வாழ்க்கையிலையும் எனக்கும் அல்லாஹுக்கான தொடர்பு எப்படி இருக்கிறது, இதுதான் அசல். அதை நாம் சீராக்குவதில் கவனம் செலுத்தினால் அஸ்லஹல்லாஹு பைனஹு வ பைன ஹல்கிஹி, அவனுக்கும் அடியார்களோடும் சம்பந்தப்பட்ட தொடர்பை அல்லாஹ் சீராக்குவார். அவருக்கும் குடும்பத்தாரோடு சம்பந்தப்பட்ட தொடர்பு, அவருக்கும் அவருடைய சமுதாயத்தில் உண்டான தொடர்பை அல்லாஹ் சீராக்குவான். நாம் அந்த பிணைப்பை சீராக்க வேண்டும். ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா ஒரு அடியானை நேசித்து விட்டால், ஒரு அடியானை அல்லாஹ் பிரியம் கொண்டு விட்டால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை அழைத்து அல்லாஹ் சொல்லுவான், நான் என்னுடைய அடியார்களில் இன்ன அடியானை நேசித்து விட்டு ஜிப்ரீலே நீங்களும் அவன் மீது நேசம் வையுங்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவர், எல்லா நபிமார்களுக்கும் வஹியை கொண்டு வந்த மலக்கா. அந்த மலக்கு மற்ற மலக்குகளிடம் அறிவிப்பு செய்வார்கள், அல்லாஹும் ஜிப்ரீலும் ஆகிய நானும் அல்லாஹ்வின் அடியார்களில் இன்ன அடியாரை நாங்கள் நேசிக்கிறோம், மலக்குகளே நீங்களும் நேசம் வையுங்கள். அத்துணை மலக்குகளும் முழு உலகில் பரவி சென்று ஏலான் செய்கிறார்கள், அல்லாஹும் ஜிப்ரீலும் மலக்குமார்களும் இன்ன அடியானை நேசிக்கிறார்கள், அல்லாஹ்வின் படைப்பினங்களே அவரை நீங்களும் நேசியுங்கள் என்பதாக அறிவிப்பு செய்யப்படுகிறது. அதற்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதரின் மீது முழு படைப்பினங்களுடைய உள்ளத்திலும் அல்லாஹ் அன்பையும் கண்ணியத்தையும் போட்டு விடுவார்.
இதற்கு நேர் மாற்றமாகவும் நடக்கும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் முதலாவது அல்லாஹோடு தொடர்பை சீராக்க வேண்டும். இன்று நாட்டினுடைய சூழ்நிலை நமக்கெல்லாம் தெரியும். நாளுக்கு நாள் நம்மளால் தாங்க முடியாத, சகிக்க முடியாத விஷயங்களை நாடு தழுவிய அளவிலும் உலகளாவிய அளவிலும் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது கியாமத்தை மிக வேகமாக நெருக்கிக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்புகள் நாளுக்கு நாள் நிறைவேற்றப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. இந்த நேரத்தில் நம்மளுடைய சீர்திருத்தம் மிக மிக முக்கியமானது. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, குறிப்பாக வரக்கூடிய தலைமுறையினர்களே, வாலிப சமுதாயத்தை உருவாக்குவதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இன்று முழு உலகத்திலும் குறிவைக்கப்படுவது முஸ்லீம்கள் தான். வரக்கூடிய தலைமுறையினர்கள், இவர்களிடம் உண்டான அறிவு, இவர்களுக்கு இருக்கக்கூடிய தெளிவான சிந்தனை, இவர்களுடைய ஆற்றல், இது குன்றி போய்விட்டால் வரக்கூடிய தலைமுறையினிடம் அந்த திறமைகள் இருக்காது, அந்த சிந்தனைகள் இருக்காது. சமுதாயத்தை எப்படி வேண்டுமானாலும் அடிமைத்தனப்படுத்தி வைக்கலாம் என்ற திட்டத்தோடு தான் எங்கு கை வைக்க வேண்டும் அந்த கை வைத்து அதற்கான சூழ்ச்சிகள் சரியாக செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதன் வலையில் சிக்கியவர்கள் ஏராளம். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, அதில் ஒன்றுதான் போதை கடத்தல்கள். ஹராமான வழியிலே சம்பாதிக்கக்கூடிய அந்த துறை இன்று நமது சமுதாய முன்னோடிகளாக சித்தரித்து காட்டப்படுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அல்லாஹ் அதை உண்மையாக்காமல் இருப்பானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லப்படுமையானால் அது உண்மையாக மனதில் பதிந்துவிடும் என்பதற்காகத்தான் இன்று இஸ்லாத்தின் எதிரிகள் முஸ்லிம்கள் மீது பொய்யான அவதூறுகளை திரும்ப திரும்ப மீடியாவில் போடுவதன் மூலமாக மனிதர்களுடைய உள்ளங்களில் முஸ்லிம்களின் மீது வெறுப்பையும் இஸ்லாத்தின் மீது வெறுப்பையும் அவர்கள் விதைக்க நினைக்கிறார்கள். அதுதான் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதை தவிர அதே நேரத்தில் நாம் அலட்சியமாக விருந்துவிட முடியாது. சில இடங்களில் அது நிதர்சனமாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு வாலிப சமுதாயம், 12 வயதிற்கு மேல் உண்டான வாலிபர்கள், இஸ்லாமியருடைய நிலைமை கூட்டாக நம் போன்ற ஊர்களில் அதிகமான வாலிபர்கள் பாதிக்கப்பட்டிருப்பது போதையில் நவீனமான முறையில் சாதாரணமாக கடைகளுக்கெல்லாம் இன்று விற்கப்பட்டு அந்த சிறுவர்களுக்கு மத்தியில் அது ஃபேமஸாக பேசப்படும் அளவிற்கு இன்று நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அது ஒன்று வந்தால் போதும், அது எல்லா பாவத்தின் ஆணிவேர், அது எல்லாவற்றையும் கொண்டு வந்துவிடும். ஒரு பெரிய மகானிடத்திலே அவர் பாவமான விஷயத்திற்கு அழைப்பு கொடுக்கப்பட்டு மிரட்டப்பட்டார். ஒன்று நீ விபச்சாரம் செய், அல்லது இந்த குழந்தையை கொலை செய், அல்லது இந்த மதுவை குடி என்பதாக.
மதுவை குடி, அல்ல இந்த பெண்ணை நீ விபச்சாரம் செய்ய வேண்டும், இல்லை என்றால் இந்த குழந்தையை கொல்ல வேண்டும் என்பதாக அவருக்கு முன்னால் நிர்பந்திக்கப்பட்டது. அவர் அல்லாஹ்வின் இறைநேசராக இருந்தார், ஆபிதாக இருந்தார். அவர் யோசித்தார், விபச்சாரம் எவ்வளவு பெரிய பாவம், இன்னொரு மனிதனுக்கு செய்கிற கொடுமை அது. இந்த நிர்பந்தமான நேரத்தில் ஒரு குழந்தையை கொலை செய்வதா, இதுவும் தேவையில்லை. ஒரு நிர்பந்தமான நேரத்தில் ஒரு மதுபானத்தையாவது குடித்துக் கொள்வது பிரச்சனை இல்லை, இது நம்மோடு முடிந்துவிடும் என்பதாக நினைத்து அவர் அதை குடித்தார். நிர்பந்த நிலையில் குடித்ததுமே போதை தலைக்கேறியது. மற்ற இரண்டு பாவத்தையும் செய்து முடித்து விட்டார். கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அங்கு கொண்டு போய் சேர்க்கதான் நினைக்கிறார்கள். இவர்களை அங்கு கொண்டு போய் நிறுத்த வேண்டும். இவர்களை உலக அரங்கிலே கேவலமானவர்கள், இவர்கள் பாவிகள், இவர்கள் தீவிரவாதிகள் என்ற சிந்தனையை மக்களிடம் விதைக்க நினைக்கிறார்கள். அதில் பல இடங்களில் சாதித்திருக்கிறார்கள். கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, முஸ்லிம்கள் அல்லாஹின் பிரதிநிதிகளாக இருக்கிறோம். அல்லாஹின் பிரதிநிதிகளாக இந்த பூமியில் நாம் வாழ்கிறோம். وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً. அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கும் பொழுது மலக்குமார்களிடத்தில் அல்லாஹ் சொன்னான், நான் பூமியில் என்னுடைய பிரதிநிதியை படைக்கப் போகிறேன். மலக்குமார்கள் கேட்டார்கள், அத்தஜஅலு ஃபீஹா மன் யுஃப்ஸிது ஃபீஹா வயஸ்ஃபிகு திமா, எதற்கு யா அல்லாஹ் இந்த மனித படைப்பு? இவர்கள் எல்லாம் உலகத்தில் குழப்பம் செய்வார்கள், இரத்த ஆறுகளை ஓட வைப்பார்கள், அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை படைக்க வேண்டுமா? வனஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திஸு லக். நாங்க தான் உன்னை தஸ்பீஹ் செய்து கொண்டு, உன்னை வணங்கிக் கொண்டு, உன்னை பரிசுத்தப்படுத்திக் கொண்டு, உன்னுடைய மகத்துவத்தை நாங்கள் உயர்த்தி கொண்டிருக்கும் பொழுது ஒரு படைப்பு தேவையான்னு கேட்டான். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய அல்லாஹ் சொன்னான், இன்னி அஅலமு மா லா தஅலமூன். மலக்குமார்களே, உங்களுக்கு நிறைய விஷயம் புரியாது, இப்ப விளங்காதுன்னு சொன்னான். ஆனால் உலகத்தில் மனித சமுதாயம் நபிமார்களுடைய கட்டளைப்படி வாழக்கூடிய சமயத்தில் அந்த கொஞ்ச மக்களை காட்டித்தான். இந்த சிறுபான்மையினராக உலக பார்வையில் தெரிகிறார்களே, அந்த முஸ்லீம்களுடைய அமாலிகள், அவர்களுடைய சீர்திருத்த வாழ்க்கையை மலக்குமார்கள் காட்டி அல்லாஹ் பெருமைப்படுகிறான். பாருங்கள், ஏன் படைத்தேன் என்று கேட்டீர்கள் அல்லவா? இந்த ஈமான் கொண்ட மக்களை உலகத்தில் காட்டத்தான். இந்த முஸ்லிம்கள் அவர்களுக்கு மனோ இச்சைகள் இருக்கிறது, அவர்கள் என்னை கண்டதில்லை, மலக்குமார்களாகிய உங்களை பார்த்ததில்லை. இந்த உலகத்தில் அவர்களுக்கு ஆசாவாசங்களை வைத்துத்தான் இந்த உலகத்தில் அவர்கள் தக்வாவோடு வாழ்கிறார்கள். இதை நான் பெரிய சாதனையாக, மலக்குமார்களை விட உயர்ந்தவர்களாக இந்த மனிதனை நான் காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் நான் மனிதனை படைத்தேன் என்று சொல்லுகிறான்.
அல்லாஹ்வினுடைய அந்த ஹிலாஃபத் இந்த பூமியில் நாம் நிலைநாட்டுவதற்குத்தான் அல்லாஹ்வுடைய தன்மைகளை, அல்லாஹ்வின் மகத்துவத்தை இந்த மனித சமுதாயத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு தான் அல்லாஹ் இந்த பூமியை நம்மை அனுப்பி இருக்கின்றார். நாம் அதை நிலைநாட்ட வேண்டும். அதற்கான இடம்தான் மஸ்ஜிதுகளாக இருக்கிறது. மஸ்ஜிதுகளை சூழ்ந்தும் ஆபத்துகள் வந்திருக்கின்றது. முழு உலகத்திலும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்தியாவில் ஒரு மாத காலமாக வரிசையாக மஸ்ஜிதுகள் மீது கை வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் குர்ஆனில் இதை எச்சரிக்கையும் செய்திருக்கின்றான். நீங்கள் சரியான முறையில் இதற்கான ஒருவருக்கு ஒரு உதவி ஒத்தாசையாக இருக்கவில்லை என்று சொன்னால், சிலரை வைத்து சிலரை அல்லாஹ் வேலை வாங்காவிட்டால், وَلَوْلَا دَفْعُ اللَّهِ النَّاسَ بَعْضَهُمْ بِبَعْضٍ لَهُدِّمَتْ صَوَامِعُ وَبِيَعٌ وَصَلَوَاتٌ وَمَسَاجِدُ يُذْكَرُ فِيهَا اسْمُ اللَّهِ كَثِيرًا وَلَيَنْصُرَنَّ اللَّهُ مَنْ يَنْصُرُهُ إِنَّ اللَّهَ قَوِيٌّ عَزِيزٌ. அல்லாஹ் சொல்றான், இந்த பூமியில் சிலரை வைத்து சிலரை நாம் நேர்மையான விஷயங்கள் ஈடுபடுத்தாவிட்டால், அந்த நேர்மையான சிந்தனையாளர்கள் இல்லாமல் போய்விட்டால், இந்த பூமியில் புனித ஸ்தலங்கள் என்று கருதப்படக்கூடிய எல்லா தேவாலயங்களும் எல்லா சர்ச்சுகளும் முஸ்லீம்கள் வணங்கக்கூடிய அல்லாஹை வணங்கக்கூடிய மஸ்ஜிதுகளும் இடித்து தகர்க்கப்படும். லஃபஸதத்தில் அருள், பூமியில் பெரும் குழப்பம் ஏற்படும். எங்கு திரும்பினாலும் குழப்பம் தான் ஏற்படும். அந்த வேலையை செய்யாவிட்டால், எந்த வேலை செய்தால் சமுதாயத்தில் சீர்திருத்தம் உண்டாகுமோ, எந்த மஸ்ஜிதுகளில் சீர்திருத்த வேலைகள் நடைபெற வேண்டுமோ அது அதிகமாக நடத்தப்பட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு போகும் முன்பாக குபாவிற்கு நுழைந்தார்கள். குபாவில் ஒரு சில நாள் தங்கி இருந்தார்கள். அந்த தங்குன சில நாட்களில் இஸ்லாத்தினுடைய முதலாவது அஸ்திவாரம், மஸ்ஜிதினுடைய முதல் மஸ்ஜிதின் அஸ்திவாரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய புனிதமான கரத்தால் முதல்ல மஸ்ஜித் தான் கட்டினார். மஸ்ஜித் குபா அவ்வலு மஸ்ஜிதின் உஸ்ஸிஸ அலா தக்வா மின் அவ்வலி யௌமின் அஹக்கு அன் தகூம ஃபீஹி ஃபீஹி ரிஜாலுன் யுஹிப்பூன அன் யததஹஹரு வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன். அல்லாஹ் அந்த குபாவாசிகளை புகழ்ந்து சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கொஞ்ச நாள் தங்கியிருந்த நேரத்திலேயோ முஸ்லிம்களுக்கு அத்தியாவசியமான தேவை மஸ்ஜித். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தங்களுடைய ஹிலாஃபத்தில் தங்களுடைய ஆட்சியின் கீழ் உள்ள அனைத்து கவர்னர்களுக்கும் கடிதங்கள் எழுதினார்கள். முஹல்லாக்கள் தோறும் மஸ்ஜிதுகளை கட்டுங்கள், ஊருக்கு ஜும்மா ஒன்றாக இருக்க வேண்டும், ஆனால் ஐவேளை தொழக்கூடிய இடங்கள் பல இடங்களாக ஆக்குங்கள். மஸ்ஜிதுகளின் மூலம்தான் முஸ்லிம்கள் தங்கள் பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்ள வேண்டும். தங்களை இஸ்லாம் செய்யக்கூடிய வேலைகள் மஸ்ஜிதில் தான் நடக்க வேண்டும். தேவை என்றால் மஸ்ஜிதுக்கு வர வேண்டும், பிரச்சனை என்றால் மஸ்ஜிதுக்கு வர வேண்டும். காரணம், இது அல்லாஹ்வின் இல்லம், இது அல்லாஹ்வின் தர்பார், இது எங்க அல்லாஹ்விடம் மன்றாடி தங்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அல்லாஹ் மஸ்ஜிதுகளை கொடுத்திருக்கின்றான். இதை நேசிப்பவர்கள் அல்லாஹ்வை நேசிப்பதற்கான அடையாளம். மன் அலிஃபஹுல்லா அலிஃபஹுல்லா, மன் அலிஃபல் மஸ்ஜித் அலிஃபஹுல்லா. யார் மஸ்ஜிதை நேசிக்கிறாரோ அவரை அல்லாஹ்வும் நேசிக்கின்றான்.
மஸ்ஜிதின் முஹப்பத் இருந்தால், அனைத்து முஸ்லிம்களும் மஸ்ஜிதை கண்ணியப்படுத்தினால், மஸ்ஜிதோடு தங்கள் தொடர்புகளை பலமாக ஆக்கிக் கொண்டால், அல்லாஹ் மற்றவருடைய உள்ளத்தில் அந்த மஸ்ஜிதின் மீது கண்ணியத்தையும் அந்த மஸ்ஜிதின் மீது பயத்தையும் அல்லாஹ் போட்டு விடுவான், நெருங்க மாட்டார்கள். எப்பொழுது முஸ்லிம்களுடைய உள்ளத்திலிருந்து மஸ்ஜிதின் கண்ணியம் போய்விடுமோ, அதற்கான மதிப்பு போய்விடுமோ, அல்லாஹின் கட்டளைகளை உதாசீனம் செய்வர்கள் அதிகமாகி விடுவார்களோ, அல்லாஹ் எதிரிகளை வைத்து சோதிப்பான். மஸ்ஜித் எதற்காக? அந்த கேள்வி அவங்களே கேட்கிறாங்க. இவ்வளவு பெரிய மஸ்ஜித், 10 பேருக்கு இவ்வளவு பெரிய கட்டடமா? 10 பேர் தொழுவுறீங்க, இவ்வளவு பெரிய கட்டடமான ஒரு கேள்வியை போட்டுட்டு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஏதோ ஒரு காலத்தில் அங்கு சிலை இருந்தது என்பதாக சொல்லி கோயில்களை முஸ்லிம்கள் முகலாயர்கள் இடித்து மஸ்ஜித் கட்டியிருக்கிறார்கள் என்ற அவதூறை பரப்பி திரும்ப திரும்ப அந்த பொய்யை சொல்லி இஸ்லாமியர்களின் மீது அவதூறுகள் பரப்பப்படுகிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஒரு இடத்திலும் கூட இஸ்லாமிய மன்னர்கள் ஹலீஃபாக்களுடைய காலத்திலும் சரி, இஸ்லாத்தின் சட்டத்தின்படி பிறருடைய மத இடத்தில் அந்த இடத்தை இடித்துவிட்டு மஸ்ஜிது கட்டுவதற்கு அனுமதிக்கவே இல்லை, மார்க்கம் அனுமதிக்கவில்லை. அதை அடுத்தவருடைய புனித ஸ்தலம் என்பதாக இது கருதப்படுகிறதோ அதில் சென்று தொழுவதற்கு கூட ஹஜ்ரத் ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மறுத்தார்கள். நான் இன்று இங்கு தொழுதாலும் அந்த காலத்தில் பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்பட்ட சமயத்தில் அங்கிருந்த கிறிஸ்தவர்கள் சொன்னார்கள், எங்க தேவாலயத்தை பார்த்துவிட்டு செல்கிறீர்கள், உங்களுடைய தொழுகை நேரம் வந்துவிட்டது, இங்கேயே தொழுங்கள் என்று சொன்ன சமயத்திலே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், நான் இங்கு தொழுதால் பின்னால் வரக்கூடிய என்னுடைய சமுதாயம் என்னுடைய ஹலீஃபா தொழுகலை என்பதாக சொல்லி இது மஸ்ஜிதாக்க முயற்சி செய்வார்கள், நான் இங்கு தொழவில்லை என்பதாக சொல்லி வெளியில் சென்று தொழுதார்கள். இப்படி உன்னதமான வழிகாட்டுதலை சமுதாயத்துக்கு விட்டு சென்ற நம்முடைய முன்னோர்களை பற்றி அவதூறான கரைகள் படியப்படுகிறது, பரத்தப்படுகிறது என்று சொன்னால் நாம் விழிப்புணர்வற்றவர்களாக இருக்கிறோம், நாம் அதை பற்றி புரியாமல் இருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, நாம் மஸ்ஜிதின் கட்டுமானத்தை, நிர்வாகத்தை, மக்கள் ஒவ்வொருடைய தொடர்பையும் மஸ்ஜிதோடு பலப்படுத்த வேண்டும். குறிப்பாக வாலிபர்கள் கண்டறிய வேண்டும், எந்த வாலிபர் மஸ்ஜிதை விட்டு தூரமாக இருக்கிறார், படிப்பதற்கு பஸ் ஏறி தூரமாக செல்கிறார், வெளிநாடுகளில் படிக்கிறார், ஆனால் ஊருக்கு வந்தால் மஸ்ஜிதின் தொடர்பு இல்லை என்று சொன்னால் அந்த ஒரு வாலிபரின் மூலமாக ஒரு சமுதாயத்துக்கு பிரச்சனை வரும். ஒரு சமுதாயம் சேர்ந்து அந்த ஒரு வாலிபரின் மீது கவலைப்படுவது ஒவ்வொரு முஸ்லீமிலும் கட்டாய கடமை. இந்த ஒரு கட்டமைப்பை உருவாக்கும் நியத்தில் நாம் மஸ்ஜிதின் தொடர்புகளை, தாவத்துடைய அமால்களை பலமாக உற்சாகத்தோடு இஹ்லாஸோடு அல்லாஹ்வை பயந்தவர்களாக எந்த வேலையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதில் செய்து ஒரு பெரிய கட்டமைப்பை உலகத்தில் உருவாக்கி காட்டினார்களோ அது போன்ற கட்டமைப்பை நாம் உருவாக்க வேண்டும். அதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் இழந்த கண்ணியத்தை திருப்பி கொடுப்பான். அல்லாஹ் கொடுக்க தயாராக இருக்கின்றான். நாடியவர்களிடம் அல்லாஹ் ஆட்சியை கொடுப்பான், நாடியவர்கள் ஆட்சியை அல்லாஹ் எடுப்பான், நாடியவர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான், நாடியவர்களை அல்லாஹ் கேவலப்படுத்துவான். பியதிக்கல் கைர், எல்லா நலவுகளும் அல்லாஹ்வின் கரத்தில் தான் இருக்கிறது என்ற துஆவையும் நாம் அதிகம் ஓத வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகின்றான். ஆகவே கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையாகவே நாம் காலத்தின் சூழ்நிலையை அறிந்து கொண்டு நம்முடைய நிலையை நாம் தனிமையில் அமர்ந்து சீர்தூக்கி பார்த்து, என்னால் சமுதாயத்தில் என்ன சீர்கேடுகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது, நான் இந்த தீனில் என்ன குறையை செய்து கொண்டிருக்கின்றேன், என்னால் இவ்வளவு பெரிய பிரச்சனை தலைதூக்கி இருக்கிறது, யா அல்லாஹ் முதலில் என்னை மன்னிப்பாயாக என்று தனக்காக தௌபா இஸ்திக்ஃபார் செய்வதோடு மற்ற அனைத்து முஸ்லிம்களிலும் கவனம் செலுத்தி நாம் துஆக்கள் ஈடுபட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை நாம் சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட வேலையில் அல்லாஹ் நம் எல்லோரையும் ஈடுபடுத்துவானாக. நம்மின் மூலமாக தீனுக்கும் நாட்டிற்கும் உலகளாவிய அளவிலும் ஏற்பட்ட எல்லா சோதனைகளையும் அல்லாஹ் தஆலா இல்லாமலாக்கி சுபிட்சமான சூழ்நிலையை அல்லாஹ் நசீபாக்குவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.